விஷயங்கள் எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. ஒன்று வந்து அண்டியாபீஸுக்காரிக்கு அறிவு உண்டு. இப்போ உங்க சொன்னாங்க அண்டியாபீஸு, நீ கொஞ்ச நாள் ஒருவேளை அண்டியாபீஸுன்னு அழைக்கப்படலாம், தூப்புக்காரின்னு அழைக்கப்படுற மாதிரி எனக்கு அது பிரச்சனை கிடையாது. எப்பவுமே ஒரு அடித்தட்டோடு நிற்கிறதுல எனக்கு ஒரு சுகம் இருக்கிறதுல. எல்லாரும் ஒரு காட்சி சொன்னாங்க, அந்த மோதிரம். நான் வேலை செய்யும் போது எனக்கு கையில தான் அந்த மோதிரம் கிடச்சி. அந்த வேலை செய்யும் போது புழுக்குத்து பருப்பு அப்படியே தூக்கி வைக்கும் போது அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்யும்போது சங்குன்னு வந்து ஒரு செங்கல் கட்டி மோதிரம் கையில வருது. அப்போ என் பக்கத்துல இருக்கக்கூடிய அவர்கிட்ட சொல்றேன், பயம் அப்படி பயத்து வழியுது, பாரு மோதிரம் மோதிரம். அப்போ ஒரு என்னன்னா வெளி பருப்புகள் வரும், வேற கம்பெனிலேருந்து பருப்புகள் வரும். அப்போ வேற யாரும் கம்பெனிகள்ல உள்ளதுன்னா நீ வச்சுக்கோ வச்சுக்க. சத்தியமாக அந்த 2 நாள் நான் தூங்கவே இல்லை, எனக்கு பயம். அது எப்படி என் கையில வச்சிருக்க முடியும்? அப்படியே நான் திருப்பி அதை கொண்டு வந்து மேஸ்திரிட்டு கொடுத்துட்டேன். அந்த மோதிரம் அப்பதான் கிடைச்சுங்கிற மாதிரி கொண்டு கொடுத்துட்டேன். இதுல ஒண்ணு நீங்க சொன்னீங்க, எங்க அம்மா முன்னால ஸ்கூல் தூத்து வார போகும்போது, நாங்க அந்தி பெருக்க போகும்போது ஒரு நாள் 7ஆம் வகுப்புக்கு கீழே 100 ரூபாய் தாள் கிடந்தது. அன்னைக்கு 100 ரூபாய்ங்கிறது பெரிய விஷயம். அப்போ அந்த ரூபாய் அப்படியே எடுத்துட்டு எங்க அம்மா கிளீன் 100 ரூபா 100 ரூபா பயப்பட்டோம் நாங்க. அந்த 100 ரூபாயை பார்த்து பயந்தோம். அது பெரிய ஒரு காசு. அது அந்த டீச்சருங்கிறது புரிஞ்சுது, 7ஆம் வகுப்பு டீச்சருங்க. அப்ப எங்களையும் கூட்டிட்டு அப்படியே ஆஃபீஸ் ரூம் நாங்கள் 3 பேரும் போய் அந்த 100 ரூபாவை ஹைச்சம்கிட்ட கொடுத்தோம். அது ஒரு பயங்கரமான ஒரு அறமா இருந்தது என் மனசுல. அந்த 100 ரூபாய் அன்னைக்கு நாங்க எடுத்த யாரும் கேட்க போறது கிடையாது. இப்படி அந்த அறம் என்கிறது என்னுடைய வாழ்க்கையில எப்பவுமே கூட பயணித்ததுனால அந்த காட்சி எனக்கு வைக்க முடிந்தது. அது பொய் கிடையாது, உண்மையான விஷயங்கள். இதுல அந்த பெண் சிக்கல்களை சொல்லியிருக்கேன். அந்த நான் பாசு பிறையில வேலை பார்த்தேன். அந்த ஓமனாவும் பாசு பிறையில தான் இருக்கா. ஆனா அந்த தள்ளு பெற பெண்கள்ங்கிறது ஒரு ரவுடிங்களா தான் இருப்பாங்க. நான் உங்களை நிறைய ரசிச்சிருக்கேன். தள்ளு பெற பெண்கள் வந்து நல்ல மஞ்சள் போட்டிருப்பாங்க, குப்பி வளையல் போட்டிருப்பாங்க, கொழுந்து வச்சிருப்பாங்க, பெரிய பொட்டு வச்சிருப்பாங்க. அவளுக்கு எது தோணுதோ கெட்ட வார்த்தை பேசுவா, என்ன பேசணுமோ அவ வந்து ஒரு ரவுடி மாதிரி தான் இருப்பா. அதை நான் நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கேன். அவங்களுடைய வாழ்க்கையோடு ஒப்பீடு செய்த அந்த கெட்ட வார்த்தைகள், அது வாழ்க்கை வார்த்தைகள். நிறைய விமர்சனங்கள் சொல்றாங்க, கெட்ட வார்த்தைகள் ராணிகள் வரைக்கும் என்ன சொல்றாங்க அந்த எழுதுறதுனால. அது எனக்கு வாழ்க்கையோட பின்னப்பட்ட மொழியாக தெரிகிறது. அதுக்கு பிறகு நீங்க சொன்ன ஈரோலி மரம் வந்து என் வீட்டுக்கு பின்னால் ஒரு மரம் நின்னுது, ஈரோலி மரம். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மரம். ஆனா இன்னைக்கு அது இல்லை. இந்த நாவல் எழுதுற பிறகு நான் நிறைய இடங்கள்ல போய் அதை புகைப்படம் எடுத்து வச்சிருக்கேன். அந்த மரம் இழந்த போது நான் அனுபவிச்ச வேதனை இருக்கு, பயங்கரமா இருந்தது. அதுல வரக்கூடிய சிட்டுக்குருவிகளோ அந்த பழங்களோ அது எல்லாமே என்னை தாக்கம் கொண்டு வரணும். அந்த ஈரோலி எங்கேயாவது வாழணும். ஏன்னா மரத்தின் மீது எப்பவுமே நமக்கு ஒரு பாசம் இருக்கும். அது எப்படி இதாகும்போது அதனுடைய துயரங்கள் எப்படி இருக்கும்னு அதை எடுத்து வச்சேன். ஆனா ஓமனா என்கிற கதாபாத்திரம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே நான் வரலாம். ஆனா தூப்புக்காரி மாதிரி பூவரசி மாதிரி அதே கேரக்டர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா என்னுடைய அனுபவங்கள் இருந்தது. இதுல அங்க மலையாள ஆண்களை காதலிக்கக்கூடிய சூழல்கள் வரும், கருச்சிதைவு நடைபெறும், மலையாள ஆண்களை நம்பி ஏமாந்து போகக்கூடிய தமிழ்நாட்டு பெண்கள் உண்டு. காதல் இருக்கும் அளவுக்கு அங்கு கல்யாணம் இல்லை. அந்த பெண்களுடைய காதல் அந்த 4 சுவற்றுகளை தாண்டி வெளியே வராது. அவர்களை சமூகமும் ஒதுக்கும். வெளியே போன உடனே பஸ் ஏற போனிக்கும் போது இந்த ஒதுக்குமுறைகள் இது நிறைய நான் எழுதியிருக்கேன். ஆலயம் சார்ந்து நான் எங்கெல்லாம் ஒதுக்கப்பட்டேன், அந்த தொழிலை பார்த்து என்னை என்னெல்லாம் சொன்னாங்க, என்னுடைய நியாயமான திறமைகள் எல்லாம் அந்த தொழிலை வச்சே புறக்கணிக்கப்பட்டது. அப்போ கர்த்தாவுக்கும் தொழிலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, இதெல்லாம் என்ன அன்னைக்கு கேள்வி கேட்க வச்சதெல்லாம் இதில் எழுதியிருக்கேன். ஆனா ஓமனாவினுடைய முழு கதாபாத்திரமும் நானாக இருக்க முடியாது. அது எழுதினேன். அதை இது குறிப்பிட்டு நீண்ட நாட்கள் எடுக்கல, வெறும் 21 நாள்ல இந்த நாவலை முடித்தேன். ஆனா அது காலேஜ் அதை எடுத்துட்டு 21 நாள்லன்னா கொஞ்சம் சிறுகதை தொகுப்பு எழுதியிருந்தேன். அது சரியா வராத மாதிரி மண்டைக்கு பிசு பிசா இருந்தது. ஏதாவது ஒன்று எழுதிடணுமேன்னு தோணும் போது அதுக்குள்ள உட்கார்ந்து, சரி பெண்கள் இப்போ படித்தவர்கள் நாகரிகமானவர்கள் செய்யக்கூடிய ஒரு பெரிய செயலை ஒரு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பெண் அவ்வளவு சீக்கிரம் செய்ய மாட்டான். அவ அறமா இருப்பா. இன்னைக்கு கணவனை பிடிக்காம மாற்று திருமணங்கள் எல்லாம் செய்யறாங்க, தவறு கிடையாது. அது ஒழுக்க கேடு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு பெண் தனக்கு தேவையானதை எடுத்துக்கொள்கிறாள், அவ்வளவுதான். ஆனா இங்க வரக்கூடிய ஓமனால மண்ணோடு மரத்தோடு வாழக்கூடிய ஒரு பெண் வந்து கொஞ்சம் அவள்கிட்ட ஒரு அறம் இருக்கும், அவளுடைய வாழ்க்கைக்கான ஒரு சில தெளிவுகள் இருக்கும். அந்த தெளிவை தான் எனக்கு கொடுத்திருக்கிறேன்.